வெப்பமே எல்லாமே. வெப்பமே எல்லாமே, எல்லாமே ஒன்றுதான். கடவுளே ஆதியும் அந்தமும் ஆனது. கடவுள் ஆதி அந்தம் மூன்று நிலை. கடவுள் என்பது நம் எல்லோருக்கும் தெரியும். ஆதி என்பது ஆதி தோன்றி, அதாவது அனைத்திற்கும் முதல் தோன்றியது, அது ஆதி. அந்தம் அனைத்திற்கும் பின்பு இருக்கப் போவது, அனைத்திற்கும் முன் தோன்றி அனைத்திற்கு பின்பும் இருக்கப் போவது எதுவோ அது கடவுள். ஆக எல்லோரும் அவரவர் கடவுள்களை கற்பனை செய்து கொள்வோம். முதலில் அவரவர் கடவுள் தன்மைகளை அவரவர் மனநிலையிலிருந்து அவரவரும் நம்முடைய கடவுள், நமக்கான கடவுள், நாம் கடவுளாக நினைத்து வழிபடும் கடவுள் இந்த உலகத்தின் தொடக்கத்தில் அனைத்திற்கும் முன் தோன்றியதா? அப்படி எனில் கடவுள்தான் என்பதை நாம் நினைவில் கொள்வோம். அதற்கடுத்து பார்த்தால் இதே நிலையை எல்லோரும் அவரவர் கடவுள்களை அவரவர் வணங்கும் வழி நிலையிலிருந்து, அவரவர்களுக்கு போதிக்கப்பட்ட நிலையிலிருந்து இந்த பிரபஞ்சம் முடிவுக்கு வரும் என்று ஒரு கற்பனை செய்து கொண்டு அந்த நேரத்தில் அனைத்தும் முடிவு பெற்ற நிலையில் எஞ்சி இருக்கப் போவது நாம் இதுவரை வழிபட்டு வரும் கடவுள் என நினைத்து கொள்ளுங்கள். இரண்டையும் பரிசோதித்து பாருங்கள். உங்கள் மனநிலைக்கு அது ஒப்பிட்டு வந்தால் சரிதான், நீங்கள் நினைத்த கடவுள் உண்மையிலேயே ஆதியும் அந்தமும் ஆனதுதான். கடவுளே ஆதியும் அந்தமும் ஆனது. நாம் இங்கு கடவுள் என கூற வருவது வெப்பம். இந்த வெப்பம்தான் எம்முடைய உணர்நிலையில் ஆதி தோன்றி. ஏனென்றால் அதுதான் அருவ நிலையில் இப்போதும் எப்போதும் எங்கும் எல்லா இடத்தும் இருக்கிறது. இந்த உலகம் சிறிதாக தோன்றியிருந்தால் அப்போதும் அது அனைத்து இடத்திலும் இருந்திருக்கும். இந்த உலகம் சிறிது சிறிதாக வளர்ச்சியடைய தொடங்கியிருந்தால் அப்போதும் அது அனைத்து இடத்திலும் இருந்திருக்கும். இந்த உலகம் இப்போது இருக்கும் நிலையிலும் அது அனைத்து இடத்திலும் இருக்கிறது. இனியும் இந்த பிரபஞ்சம் விரிவடைய தொடங்கி இடப்பெருக்கம் நடந்தாலும் அப்போதும் அது விரிவடைந்து அந்த பகுதியிலும் நிறைந்திருக்கும். ஆக இப்படியான வெப்பம் எனும் கடவுள், அருவசக்தி நிலையில் இருக்கும் கடவுள், அதுதான் உருவமாக மாறி இருக்கிறது என நாம் பல காணொளிகளில் புரிய வைத்து வருகிறோம். அப்படியான வெப்பமயமான கடவுள் தான் தோன்றியாக தோன்றி தன்னைத்தானே வளர்த்த விதத்தில்தான் இந்த பிரபஞ்சமாக தாமாகவே மாறி அதுவாகவே அனைத்துமாக மாறி அனைத்துள்ளும் இருந்து இயங்கி இயக்கி வருகிறது என்பது வெப்பத்தை தெரிந்த, வெப்பத்தை கடவுளாக உணர்ந்த எல்லோருக்கும் புரிந்திருக்கும், தெரிந்திருக்கும். ஆக ஒரு நிலையில் எல்லா உருவங்களும் வெப்பமயமாக விரிந்து உருமாறி எல்லாமே உருவமற்ற தன்மைக்கு ஒரு நாளில் மாறும்போதும் அப்படி என்று ஒரு கற்பனை செய்து வைத்து கொண்டாலும், எல்லாமே வெப்பநிலையாக மாறிவிட்டாலும் அந்தமாக இருப்பது வெப்பநிலையாகத்தான் இருக்கும். ஏனென்றால் அதுதான் அருவசக்தி. ஆதியில் தோன்றி ஆதியாகவே தொடர்ந்து ஆதியாகவே இருக்கும் தனித்துவம் வெப்பம். அது வாழும். அதற்கு முன்னும் எதுவும் இல்லை, பின்னும் எதுவும் இல்லை. அதுதான் தான் தோன்றும். அது எதையும் பயன்படுத்தி வளரவில்லை. அப்படியெனில் அதுதான் தன்னைத்தானே வளர்த்து கொள்ளும் திறத்தோடு இருக்கிறது என்பது பொருள்படுகிறது. இப்படியான நிலையில் இங்கு இருக்கும் அந்த வெப்பத்தை தவிர வேறு எதுவும் அந்த நிலைக்கு பொருந்தாது. ஆக இருப்பு என்று வரும்போது வெப்பமே இருக்கிறது எனும் பொருள்பட்டு வெப்பமே ஆதி தோன்றியாகவும் அந்தமாகவும் இருக்கும் எனில் மற்ற வேற எதுவாக இருந்தாலும் அது இந்த இரண்டு நிலைக்கும் பொருந்தி வருவது சாத்தியமில்லாத ஒன்றாகத்தான் இருக்கும். எனவே வெப்பமே ஆதியும் அந்தமுமானது. அதுதான் கடவுளானது. கடவுளே ஆதியும் அந்தமும் ஆனது. மகிழ்ச்சி, நன்றி, அன்பு.